சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆய்வுக் கூட்டம் முடித்து சென்ற பிறகு காவல்துறையினர் மீண்டும் சோதனையை தொடங்கியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நடராஜன் வழங்க கேட்கலாம். நடராஜன், வணக்கம். ஆய்வுக் கூட்டம் எவ்வளவு நேரம் நடைபெற்றது? ஆளுநர் ரவி எப்போது புறப்பட்டார்? தற்போது காவல்துறையினர் எந்தெந்த பகுதியில் சோதனை நடத்தி வருகிறார்கள்? முதற்கட்ட தகவல் என்ன?
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக வந்த புகாரை தொடர்ந்து கடந்த 10 நாட்களுக்கு முன்பு சேலம் மாநகர போலீசார் துணைவேந்தர் அலுவலகம், பதிவாளர் அலுவலகம், அவரது வீடுகள் என மொத்தம் 8 இடங்களில் சோதனையை மேற்கொண்டு பல்வேறு பல்வேறு டாக்குமெண்ட்டுகளை எடுத்துச் சென்றனர். இதைத் தொடர்ந்து பெரியார் பல்கலைக்கழக பணியாளருடைய சட்ட ஆலோசகர் இளங்கோவன் என்பவர் கருப்பூர் காவல் நிலையத்தில் துணைவேந்தர் சுவாமிநாதன் மற்றும் பதிவாளர் தங்கவேல் ஆகியோர் பணியில் இருக்கும்போது பூட்டா பவுண்டேஷன் என்ற நிறுவனத்தை தொடங்கி முறைகேடு செய்ததாக கொடுத்த புகாரின் பேரில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு பதிவாளர், துணைவேந்தர் மற்றும் 2 பேராசிரியர்கள் ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து துணைவேந்தர் ஜெகநாதனை கைது செய்தனர். தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தினமும் காவல் நிலையத்தில் கையொப்பமிட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு தமிழக ஆளுநர் RN Ravi ஆய்வுக் கூட்டம் நடத்த வருவதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து பல்வேறு மாணவர் அமைப்புகள் கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதையும் மீறி சேலம் விமான நிலையம் வந்த ஆளுநர் கார் மூலம் பெரியார் பல்கலைக்கழகம் வந்து ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார். இது ஆய்வுக் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது காலை 10 மணி அளவில் போலீசார் மேலும் 6 இடங்களில் சோதனை நடத்த பெரியார் பல்கலைக்கழகம் வந்தனர். தொடர்ந்து ஆளுநர் ஆய்வு நடத்தும் கட்டிடத்தை தவிர மற்ற 3 இடங்களில் சோதனையை காலையிலேயே ஆரம்பித்தனர். தொடர்ந்து தற்போது 1 மணிக்கு பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு வந்த ஆளுநர் சுமார் 30 நிமிடங்கள் ஆய்வுக் கூட்டத்தை முடித்துவிட்டு 2 மணிக்கு பெரியார் பல்கலைக்கழகத்திலிருந்து கார் மூலம் கோவை சென்று சென்னை செல்வதற்காக சென்றுள்ளார். அவர் சென்ற மறுகணமே தற்போது மேலும் உள்ள 3 இடங்களில் போலீசார் சோதனையை துவக்கியுள்ளனர். இதில் முக்கியமாக பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் அலுவலகம் மற்றும் நிதி அலுவலகம் உள்ளிட்ட 3 இடங்களில், அந்த கட்டிடத்தில் உள்ள 3 இடங்களில் தற்போது சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி நடராஜன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.